உங்க அம்பிட்டு பேருக்கும் கும்பிட்டுக்கிடுறேன். இன்னைக்கு ஒரு அருமையான கொழுக்கட்டை செய்ய சொல்லித்தர போறேன். அட என்னங்க நீங்க ஒன்று மருத்துவ குறிப்பு சொல்லுவீங்க, பாட்டு வைத்தியம் சொல்லுவீங்கன்னு பார்த்தா, இந்த பாருங்க நான் செய்யற கொழுக்கட்டை அது ஒரு விதத்துல மருந்து தான். எப்படின்னு கேட்டா, இது சாதாரண அரிசி இல்லை, இது கார அரிசியும்பாங்க தெரியுமா, செவப்பரிசி, அதை வச்சு செய்யறது. அதை நல்லா ஊற வச்சு அதை ஒரு துணியை போட்டு ஆற வச்சு அப்புறம் மாவா திரிச்சு இந்த சட்டியில போட்டு அதை நல்லா வறுத்து எடுத்து வச்சிருக்கேன். எப்போதுமே அரிசி மாவெல்லாம் பச்சையா போட்டிங்கன்னா நல்லா இருக்காது. அதுல இருக்கிற வாசம் வர அளவுக்கு நல்லா செவக்க வறுத்துட்டு அந்த மாவை ஆற வச்சு வச்சிருக்கேன். அப்புறம் அதுக்கு தேவையான பொருட்கள் நல்லெண்ணெய், உப்பு, தேங்காய், பெருங்காயம், கருவேப்பிலை, உளுந்தம்பருப்பு, கடுகு, மிளகா வத்தல், இது வேக வச்சு வச்சிருக்கிற பாசிப்பருப்பு. ஆக இதில் அரிசி இருக்கு, பருப்பு இருக்கு, மற்ற சுவைக்கு இதெல்லாமும் இருக்கு. இதை வச்சு ஒரு சுவையாக ஒரு கொழுக்கட்டை ஒன்று செஞ்சுட்டேன்னு வச்சுக்கோங்க. நீங்கள் வேற ஒன்றுமே வேண்டாம், காலையில் இதை அம்மாவை செஞ்சு தர சொல்லிவிட்டு பள்ளிக்கூடம் போகிறதுக்கு முன்னால் இதை சாப்பிட்டுட்டு போனீங்கன்னா உடம்புக்கு நல்லது மட்டும் இல்லை, மதியம் வரைக்கும் பசிக்கவே பசிக்காது, நல்லா படிப்பில் புத்தி போகும். ஆனால் நான் உங்ககிட்ட என்னத்த சொல்கிறது, அம்மாமார்களே கேட்டுட்டு இருக்கீங்களா? பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுங்க சிவப்பு அரிசி கொழுக்கட்டை. இப்போ எப்படி செய்யறதுங்கிறத பார்ப்போம். அடுப்பை நல்லா பற்ற வச்சுட்டு இதில் நல்லெண்ணெயை ஊற்றணும். எப்போதுமே கொழுக்கட்டை அது மாதிரி செய்யற பொழுது, வெள்ளை கொழுக்கட்டை செய்யற போது தேங்காய் எண்ணெய் விடுறாங்க. ஏன்னா தேங்காய் மணம் இருக்கும் அப்படின்னுட்டு. நம்ம இன்னைக்கு நல்லெண்ணெய் விட்டுருக்கோம். அது காயட்டும். காஞ்ச பிறகு இதில் கடுகை போடுவோம். கடுகு போட்ட உடனேவே கொஞ்சம் பெருங்காயத்தூள், கடுகு வெடிக்கும்போது இவ்வளவு மாவுக்கு ஒரு 4 மிளகா வத்தல் போடலாம். உளுத்தம்பருப்பு நல்லா செவக்கவும் கருவேப்பிலையை போட்டு முன்னாலேயே என்கிட்ட வச்சிருக்கணும்ல. இப்போ இந்த தண்ணி கொதிக்கவும் இதில் நம்ம என்னெல்லாம் சேர்த்து வச்சிருக்கோம் தெரியுமா? இதில் போடுறதுக்கு உப்பும் இந்த பாசிப்பருப்பு வேக வச்சிருக்கோம்ல, அதை போட்டுறணும். இது கொதிக்கும் போது இந்த தேங்காய் பூ திருவி வச்சிருக்கிறோம்ல, அதையும் போட்டுட்டு இந்த மாவை போட்டு இப்போ கிண்டணும். உப்பையும் போட்டுடலாம். கொதி வரட்டும். அந்த காலத்துலாம் இவ்வளோ பெரிய அண்டா வச்சு துடுப்பை போட்டு கிண்டுவாங்க. வீட்டில் இருக்கிற ஓர்படியா கொழுந்தியா எல்லாருமா உட்காந்து கொழுக்கட்டை பிடிப்பாங்க. இப்போ எல்லாம் நானே செய்ய வேண்டியிருக்கு. ஆனால் முத்து பேச்சு இல்லை, எனக்கு பேச்சு மூச்சே இல்லை. கொதிக்குதா கொதிக்குதா கொதிக்குதா, அப்படியே கொதிச்சு மேலே பொங்கி வரும். அப்போ கொஞ்சமாக தேங்காய் பூவை போட்டுட்டு அதெல்லாம் தான் இதில் ருசி. பாருங்க, இவ்வளோ விஷயம் சேருது. கடுகு நல்லது, உளுத்தம்பருப்பு நல்லது, பெருங்காயம் வாயுவுக்கு நல்லது, கருவேப்பிலை, உப்பு. உப்பு இன்னும் போடலை, இது கொதிக்கட்டும் கொஞ்சம். தேங்காய் பூவை திருவிட்டு வான்னா அது அப்படியே தேங்காய் துவையல் மாதிரி இருக்கு. இளந்தேங்காய் அதுதான், அவளை சொல்லி குத்தம் இல்லை. உப்பையும் போட்டுடலாம். உப்பை பார்த்து போடுவோம். இவ்வளவு மாவுக்கு ரொம்ப கேட்டால் உப்பு கொழுக்கட்டைன்னு சொல்லிக்கலாம். இது என்ன இனிப்பு கொழுக்கட்டையா செய்கிறேன்? உப்பு கரையவும்.
கார அரிசி கொழுக்கட்டை செய்யறதுக்கு இப்போ மாவெல்லாம் போட்டோம். கடுகு, உளுத்தம்பருப்பு, மிளகா வத்தல், பெருங்காயம், கருவேப்பிலை, தேங்காய், இந்த வேக வச்ச பயத்தம்பருப்பு எல்லாத்தையும் போட்டோம்ல. இப்போ இந்த மாவை, அது பேர் கொழுக்கட்டை அப்படின்னாலே பிடி கொழுக்கட்டை. இது எல்லாமே பாருங்க, கையால் பிடிக்கணும். கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம் வேணும்னாக்க. இந்த முட்டி தட்டி முட்டியாக இருக்கக்கூடாது. இதுதான் இந்த கை அளவு தான். ரொம்பவும் அழுத்தி பிடிச்சிட்டிங்கன்னா உள்ளே வேவாது. அப்படியே வைக்கணும். எல்லாத்தையும் நல்லா பிடிச்சி வச்சுட்டு இதெல்லாம் உடம்புக்கு நல்லது. நீங்கள் காலையில் செஞ்சுட்டு ராத்திரி வரைக்கும் அது கெட்டு போகாது. ஏன்னா ஏற்கனவே வறுத்த மாவு, அதனால ஊசி எல்லாம் போகாது. இதை 2-3 ஈடாக செஞ்சுக்கிறலாம். ஒரே ஈட்டில் எல்லாத்தையும் வைக்கணுங்கிறது இல்லை. 2 ஈடாக செஞ்சுக்கிட்டீங்கன்னாக்கா பிள்ளைங்களுக்கு முதல்ல ஒரு ஈட்டில் செஞ்சு அதை வச்சு கொடுத்துட்டு அவங்க பள்ளிக்கூடம்லாம் போன பிறகு நீங்கள் உட்காந்து பாக்கியை செய்யலாம். ஒரேடியாக செஞ்சு பிள்ளைங்களை நேரமாக்கிடாதீங்க. ஆ ஆச்சு. இந்த முத்து பேச்சு கண்ணு, இந்தா இதை வாங்கிட்டு போ. இந்த அண்டாவை பார்த்தாலே பயமா இருக்கு எனக்கு. எத்த தண்டி. ஆ இப்போ அந்த உருட்டி வச்ச கொழுக்கட்டையில மொதல் ஈடை என்ன செஞ்சுருக்கேன், உள்ளே வச்சுருக்கேன். இந்த இட்லி குக்கரு மெதுவாக விசில் அடிக்க ஆரம்பிச்சிருக்கிறான். அடிக்கட்டும், அது கொஞ்சம் நல்லா விசில் அடித்த பிறகு அப்புறம் அதை திறந்து உங்களுக்கு காட்டுறேன்.
இப்போ வெந்திருக்கும், இம்புட்டு நேரம் கத்துச்சு. இப்போ இது வெந்திருக்குன்னு எப்படி தெரியும்னா, அது மேலே வேர்த்து விட்டுருக்கும். அது என்னங்க கொழுக்கட்டைக்கு வேர்க்குமா அப்படின்னா, இந்த கீழே இருக்கிற அந்த தண்ணி ஆவி வருது இல்லை, அதெல்லாம் இந்த கொழுக்கட்டை மேலே வந்து இப்படி தொட்டா நல்லா வெந்திருக்கும். இப்போ கொழுக்கட்டை நல்லா வெந்துருச்சு. இதோட இப்படி ஊறுகாய் வச்சு சாப்பிட்டாலும் சாப்பிடலாம். ஊறுகாய் நல்லது இல்லை அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, நேற்று செஞ்ச புளிக்குழம்பு இருந்துச்சுன்னா இதோட அந்த புளிக்குழம்பும் இந்த கார அரிசி கொழுக்கட்டையும் அவ்வளோ ருசியாக இருக்கும். இல்லாட்டி ஒரு தேங்காய் சட்னி ஏதோ ஒன்று அரைச்சிக்கலாம். இது நல்லா வேர்த்து விட்டுடுச்சு. இதை இப்போ எடுத்துடலாம். இதை எடுத்து அடிக்கிறேன். இப்போ உடலுக்கு ஆரோக்கியமான ஒரு கொழுக்கட்டை எப்படி செய்யறதுன்னு சொல்லி கொடுத்தேன். என்னன்னு கேட்டால் கார அரிசிம்பாங்கல்ல, செவப்பரிசியை நல்லா ஊற வச்சு ஆற வச்சு திரிச்சு அதை வறுத்து திருப்பி சலிச்சு எடுத்து ரெடியாக வச்சுக்கிட்டோம். அப்புறம் சட்டியில் எண்ணெய் போட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை, பெருங்காயம், மிளகா வத்தல் எல்லாத்தையும் போட்டு தேங்காயை போட்டு வேக வச்ச பாசிப்பருப்பையும் போட்டு அதில் இந்த மாவை கொட்டி கிண்டிப்பிட்டோம். கிண்டினதை எடுத்து கொஞ்சம் கீழே எடுத்து வச்சு சூடு பொறுக்க அப்படியே பிடிச்சி வச்சிட்டோம். பாருங்க, பிடிச்சி வச்ச இந்த உருண்டையெல்லாம் எவ்வளோ நல்லா இருக்குன்னு. இந்த பிடி கொழுக்கட்டை ஆரோக்கியத்துக்கு நல்லது. நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. அடுத்த தலைமுறைக்கும் ஆரோக்கியமான விஷயங்களை செய்யுங்க. ஏன்னு கேட்டால் அடுத்த தலைமுறை ஆரோக்கியமாக வளர்ந்தாதான் அதுக்கும் அடுத்த தலைமுறையும் நல்லா இருக்கும். தலைமுறைகள் வாழணும்னு சொல்றது இதை வச்சுதான். நீங்கள் எல்லாரும் நல்லா ஆரோக்கியமாக சாப்பிடுங்க, ஆரோக்கியமாக இருங்க, சந்தோஷமா இருங்க.